அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது நமக்கு லக், அதாவது அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்ற ஒரு சிறந்த துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருக்குமே நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது இல்லையா? நாளைக்கு எனக்கு இதெல்லாம் நடந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்ச நாள் எனக்கு இதெல்லாம் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் தான் நம்ம எல்லோருமே ஓடிக்கிட்டே இருக்கோம். யாருக்குமே எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட அந்த எதிர்பார்ப்பை நம்ம வசப்படுத்தக்கூடிய ஒரு அழகான ஒரு துவாவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோட படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட வெறும் ஒரே ஒரு முறை சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுட்டு நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க. இதை ஓதப்படுகின்ற ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக தான் இருக்கும். ஏன்னா இதை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நிறைய நலவுகளை நமக்கு ஏற்படுத்தக்கூடியது, நிறைய பரக்கத்துக்களை கொடுக்கக்கூடியது, இன்னும் நமக்கு ஒரு சந்தோஷமான சூழ்நிலையையும் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையையும் கொடுக்கக்கூடியது. நம்ம எல்லோருமே விரும்புகிறது இதுவாக தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம குடும்பத்தோட சந்தோஷமாக, அதுவும் அல்லாஹ் தஆலா நம்முடைய எல்லா காரியத்திலையுமே பரக்கத் செஞ்சுட்டான், செல்வ செழிப்பை கொடுத்துட்டான், அல்லாஹ்வினுடைய கிருபையில் நம்ம சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படின்னா அதை விட அதிர்ஷ்டம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய துவா தான் இந்த துவா. இந்த துவாவை ஓதிட்டு கட்டாயம் உங்களோட ஹாஜத்துக்களை நீங்கள் கேட்க மறந்துடாதீங்க. இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். நீங்கள் பார்த்து கூட நீங்கள் ஓதிட்டு நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க இன்ஷா அல்லாஹ். யா ஆமன்னம் மின் குல்லி ஷைஇன் வ குல்லு ஷைஇம் மின்க ஹாஇஃபுன் ஹதிருன் அஸ் அலுக பி அம்னிக மின் குல்லி ஷைஇன் வ ஹௌஃபின் குல்லி ஷைஇன் மின்க அன் துசல்லிய அலா முஹம்மதி வான் துஅத்தியனி அமானல் லினஃப்சி வ அஹ்லி வ மாலி வ வலதி ஹத்தா லா அஹாஃப அஹதவ் வலா அஹ்தர மின் ஷைஇன் அபதா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். கண்டிப்பாக இந்த ஒரு துவாவை ஓதிட்டு உங்களுடைய ஹாஜத்துக்களை, அதாவது நாளைக்கு உங்களுக்கு என்ன நடக்கணுமோ, எப்படிப்பட்ட ஆசைகள் இருக்கோ அதை நீங்கள் கட்டாயம் அல்லாஹ்விடத்தில் தெரியப்படுத்திட்டு நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க இன்ஷா அல்லாஹ். நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான், தூங்கும் போதும் தூங்கி விழித்த உடனேவும் நம்ம கேட்கக்கூடிய பிரார்த்தனை அப்படியே நமக்கு கபூலாகும். அதனால் நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இந்த ரெண்டு நேரத்தை பயன்படுத்தி உங்களோட ஆசைகளை கேட்க மறந்துடாதீங்க இன்ஷா அல்லாஹ். கட்டாயம் அல்லாஹ் தஆலா உங்களுடைய ஆசைகள் அனைத்தையுமே கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், அதாவது நலங்கு மாவு, ஃபேஸ் பேக், இன்னும் சீயக்காத்தூள் மற்றும் ஹெல்த் மிக்ஸ் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது கேட்பது கிடைக்கும் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது தமிழ்லையே நாங்கள் குரான் முழுக்க ஓதி முடிக்கணும், எங்களுக்கு தமிழ் குரான் வேணும் அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.